வணக்கம். 12 லக்னக்காரர்களும் வாழ்க்கையில் வெற்றி பெற முதல்ல மேஷ லக்னம் மேஷ ராசியில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற ஒவ்வொரு வியாழக்கிழமையும் உங்கள் ஊரில் இருக்கிற விநாயகர் கோயிலில் அல்லது தட்சிணாமூர்த்திகிட்டேயோ அவுள் சர்க்கரை கடலை வச்சு பூஜை பண்ணி கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு தானமாக கொடுக்கலாம். அப்படி முடியாதவங்க நிலக்கடலை இருந்தால் வாங்கி குரங்குகளுக்கு உணவாக தானம் கொடுக்கலாம். அடுத்தது ரிஷபராசி ரிஷபலக்னத்தில் பிறந்தவர்கள் உங்கள் ஊரில் உள்ள பெருமாள் கோவிலில் வெள்ளிக்கிழமை தோறும் நெல்லிக்காயை கொடுத்து கோயிலுக்கு வர பக்தர்களுக்கு தானமாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும். மிதுன லக்னம் மிதுன ராசியில் பிறந்தவர்கள் விரயங்கள் குறைக்க காரியங்கள் அனுகூலமாக தொடர்ந்து நீங்கள் ஒரு ஒரு வாரமும் தொடர்ந்து உங்கள் ஊரில் இருக்கிற கிருஷ்ணருக்கு வெண்ணெயை தானமாக கொடுத்தால் வாழ்க்கையில் வெற்றி என்பது நிச்சயம். கடக லக்னம் கடகராசியில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் விரயங்கள் குறைக்க வாழைப்பழங்களை தானமாகவும், சிம்ம லக்னம் சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் விரயங்களை குறைக்க விளாம்பழங்களை தானமாகவும். அடுத்தது கன்னிராசி கன்னிலக்கணத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற விரயங்கள் குறைக்க உங்கள் ஊரில் இருக்கிற பெருமாள் கோவிலில் தொடர்ந்து நெய்யை கொடுத்து கர்ப்ப கிரகத்தில் தீபங்கள் ஏற்றி வந்தீங்க அப்படின்னாக்கா விரயங்கள் என்பது நிச்சயமாக குறையும். அடுத்தது துலா லக்னம் துலா ராசியில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற விரயங்கள் குறைய தேன் அதிக அளவு தானமாக கொடுத்தால் விரயங்கள் குறையும், வெற்றிகள் நிச்சயம். அடுத்தது விருச்சிக லக்னம் விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சுவாதி நட்சத்திர நாளில் நரசிம்மருக்கு பானக நைவேத்தியமாக பண்ணி கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு தானமாக கொடுத்தீங்கன்னா விரயங்கள் என்பது நிச்சயமாக குறையும். அடுத்தது மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவர்கள் நீர்மோர் அதிகமாக தானம் கொடுக்கலாம். இதில் வெள்ளரிக்காயை கலந்து கொடுத்தீங்க அப்படின்னாக்கா விரயங்கள் என்பது நிச்சயமாக குறையும். கும்பராசி கும்பலக்னத்தில் பிறந்தவர்கள் எந்த ஒரு சுபகாரியங்களுக்கு போனாலும் வெற்றிலை பாக்கு என்பது உங்களுடைய செலவில் இருக்கும். அப்போ கும்பலக்னம் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு விரயங்கள் என்பது குறையும், வெற்றிகள் என்பது நிச்சயம். அடுத்தது மீனராசி மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படின்னாக்கா தொடர்ந்து பழங்கள் தானமாக கொடுக்கணும். குறிப்பாக கருப்பு திராட்சை, இந்த திராட்சை பழத்தை தொடர்ந்து எந்தெந்த கோயிலில் பஞ்சாமிர்தம் பண்ணுறாங்களோ அதுக்கு தொடர்ந்து அதிக அளவு நீங்கள் திராட்சை பழங்களை தானமாக கொடுத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய வாழ்க்கையில் விரயங்கள் குறைந்து வெற்றி என்பது நிச்சயம். அப்போ 12 லக்னம் 12 ராசியில் பிறந்தவர்கள் விரயங்கள் குறைக்கும், தடையில்லா காரியம் வெற்றி பெறவும் தானம் என்பது நிச்சயமாக செய்யப்பட வேண்டிய ஒன்று. நன்றி, வணக்கம்.